ஓகே, இப்போ அடுத்த முக்கியமான விஷயம் பார்க்க போகிறது தை ஹெல்த். அதாவது நிறைய இது வந்து பெண்களுக்கு தான் வந்து அதிக பாதிப்பு உண்டாகும். அதாவது என்ன, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் என்னென்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கு தயங்குறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் தான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா டாக்டர்ஸ் கூட நிறைய பேர், அதாவது ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து அந்த மாத்திரைகளோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நல்லா தெரியும். அதனால் என்னென்னா மோஸ்ட்லி வந்து அவங்க மாத்திரை இல்லாமல் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத தான் யோசிப்பாங்க. அப்போ என்னென்னா அவங்களுக்கு சில நேரம் என்னென்னா நேரடியாக போய் இப்போ அந்த மருந்து கடையில் இதை வா வாங்கலாமா அப்படிங்கிறத வந்து தெரியாது. ரெண்டாவது என்னென்னா ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து பலவிதமான, அதாவது என்னென்னா மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில் கூட இருக்கலாம். பட் என்னென்னா இந்த தை ஹெல்த் யூஸ் பண்ணுவாங்க எல்லாருக்குமே பெஸ்ட்டு ரிசல்ட் இருந்திருக்கு. என்னென்னா தைராய்டு ப்ராப்ளம் சரியானவங்களுக்கு நிறைய பேர் உடம்பு வந்து கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? சிலவங்க என்ன பண்ண என்ன டைரெக்டாக வந்து உடம்பை கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுனால தான் உடம்பு இதாக இருக்குன்னு தெரியல. அப்போ என்னென்னா முதல்ல தைராய்டுக்கு, அதாவது தைராய்டு ப்ராப்ளத்தை சரி பண்ணணும். அதாவது நம்ம பாடியில் எப்படி வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எனக்கு தலையில் பிரச்சனைனா தலையில் உள்ளதை சரி செய்யணும். ஓகேங்களா? அடுத்தது அடுத்த பார்ட்டு என்ன இருக்கோ, ஓகேங்களா, இப்போ கண் மூக்கு அந்த மாதிரி இப்படி இந்த ஆர்டரில் நம்ம சரி பண்ணோன்னா தான் ஒரு நோயை வந்து குணமாக்க முடியும். பட் அலோபதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சப்ரஸ் பண்ணலாம். அதாவது என்னென்னா தள்ளி வைக்கலாம். அந்த இப்போ ஒரு வீக்கம் வருது, ஒரு கட்டி இருக்குது அப்படின்னா அதை என்ன பண்ணிடுவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் செக்டர்ஸ் இப்போ அதுக்காக தான் நிறைய பேர் பயப்படுறாங்க. அதாவது என்னென்னா இவங்க உள்ளே கொண்டு போயிட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, ஒரே மட்டமாக நம்மளை ஒரு நோயாளியாக மாற்றிடுவாங்க. பட் இது என்ன ஆகும்னா எனக்கு நோய் வந்துருச்சு, இதை நான் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சனாலும் சரி, இல்லை நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் சரி, இல்லை நோய் வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு, இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு டெஸ்டிமோனி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா இதை பற்றி சொல்கிறோம். இந்த தை ஹெல்த்துங்கிறது ரொம்ப ரொம்ப தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் வருது. அதாவது இந்த இதை யூஸ் பண்ணிவிட்டு இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா வால்நட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மூலிகையெல்லாம் ரொம்ப அரிதான மூலிகைகளாக இருக்குது. அதாவது வந்து இதை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இதில் மிளகு, இஞ்சி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால்நட் இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து எடுத்துக்கக்கூடியது மற்ற எல்லாமே வந்து அரிய வகை மூலிகைகள்னால செய்கிறாங்க. அதனால தான் இந்த தைராய்டு ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு மெடிசன்ஸ். ஓகேங்களா? எங்களோட இப்போ ப்ராடக்ட்லேயே வந்து இது ஒரு பெஸ்ட்டு மெடிசனாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆன்டி அலர்ஜிக்காக உள்ளது, அதை பார்க்கலாமா? நம்ம ஆன்டி அலர்ஜி. ஸோ இப்போ இந்த ஆன்டி அலர்ஜி பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வருது. இப்போ குழந்தைங்களுக்கும் வருது, பெரியவங்களுக்கும் வருது. இப்போ ஸோ எதனால் ஆன்டி அலர்ஜி ஏற்படுது அப்படின்னு கூட சிலவங்களுக்கு தெரியறதில்ல. பட் என்னென்னா அதுக்கும் அகைன் அதே தான், ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு வந்து போகாமல் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த அலர்ஜியை வந்து ஒரு ஸ்கின் டிசீஸாக மாறுற வரையிலும் கூட விட்டுறாங்க. ஸோ அந்த ஸ்கின் டிசீஸாக மாறுனுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை வந்து ட்ரீட் பண்ணி போக வைக்கிறது வந்து ரொம்ப நாளாகும். பட் அலர்ஜி, சின்ன சின்ன அலர்ஜி வருது. ஸோ அந்த அலர்ஜியை வந்து போக்குறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரிப்பு இருக்கும், தடிப்பு இருக்கும், இந்த சிவப்பாக அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது அலர்ஜியாக இருக்கும். சிலவங்க சன்னில் போகிறதே அலர்ஜியாக இருக்கும். இப்போ எனக்கு கூட அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தது. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹீட்டில் சன்னில் போயிட்டு வரும்போது அப்போ அந்த வேர்வை வந்துருந்ததுன்னா அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே ரெட் ரெட்டாக வந்துடும். ஓகேங்களா? அது என்னென்னா இப்போது ரொம்ப நேரம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுகிட்டே இருந்தோம்னா அரிக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. அப்போ அந்த மாதிரியான அலர்ஜி. இப்போ இது என்னென்னா, நான் ஏசிலே அடுத்து அதிக நாள், நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறதுனால என்னென்னா அதிக நாள் ஏசிலே இருப்போம். ஓகேங்களா? திடீர்னு வந்து நான் இப்போ சன்னில் வந்தோன்னே சொன்னாங்க. அப்போ தான் வந்து இது வந்து ஒரு பணக்கார நோய்ங்கிற மாதிரி அந்த டாக்டர் வந்து சிரிச்சுட்டு சொன்னார். இது வந்து ஒரு பணக்கார நோய் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு சொன்னார். அப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு அலோபதி மெடிசன் தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா அது திரும்ப வந்துருச்சு. அதாவது என்னென்னா அந்த மெடிசன் எடுத்துக்க எடுத்துக்கிட்டு இருக்கிற வரையிலும் கொஞ்சம் சப்ரஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து அது வந்துகிட்டே தான் இருந்தது. பட் இந்த ஆன்டி அலர்ஜியை யூஸ் பண்ணிவிட்டு இதோட வந்து இந்த பிளட் பியூரிஃபையர்னு ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை வந்து யூஸ் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதை ஃபுல்லாகவே போக்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என் உடம்புல அந்த மாதிரி இப்போ நான் எவ்வளோ வெயிலில் போனாலும் சரி எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து சுத்தமாக வரவே இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இந்த ஆன்டி அலர்ஜி பார்த்தீங்கன்னா அதாவது இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். சின்ன குழந்தைங்களுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அலர்ஜியை நம்மள்ட்ட வந்து காமிச்சிட்டே இருப்பாங்க. பட் என்னென்னா நம்ம மெடிசன்ஸ் எடுக்கணும், இப்போ அலோபதி மெடிசன் எடுக்கணும்னா பயங்கர பயம் நம்மளுக்கு இருக்கும். பட் இதை வந்து நம்ம யோ யூஸ் பண்ணும்போது ஒரு அதாவது நாங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறது அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து, ஆனால் சின்ன குழந்தையிலேருந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பட் என்னென்னா யூஸ்வலாக எதுக்காக அஞ்சு வயசுக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, முன்னாடி அதாவது பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு வரையிலும் ஒரு குழந்தை பால் குடிக்கும். ஸோ பால் குடிக்கிற காலத்தில் அந்த குழந்தைங்களுக்கு எந்த ஒரு நோயுமே வராது அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணி தான். ஏன்னா அம்மாவுக்கு அம்மாவை ஹெல்த்தியாக இருந்தால் குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அப்போ என்னென்னா குழந்தைக்கு டைரெக்டாக எந்த மெடிசன்ஸும் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. அதனால தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா யூஸ்வலாக ஒரு மெடிசனை ப்ரொப்போஸ் பண்ணும்போது this is above five years அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்மளுமே சொல்கிறோம். ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு இதை வந்து என்ன நம்ம வந்து அதாவது அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அவங்க அம்மா பால் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்கள்லேருந்து நம்ம வந்து கொடுக்கலாம். பட் குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரியவங்களுக்கு நம்மளுக்கு அதிக குவான்டிட்டி தேவை. ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி வந்து அவங்களோட உடம்பை சீர் செஞ்சுக்கிறதுக்கு கடவுள் வந்து நல்ல ஒரு அதாவது என்ன நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறார். அதனால் என்னென்னா மருந்துகளை சின்ன குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதை விட கம்மியாக யூஸ் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. மற்றபடி இதில் வந்து பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே வராது. இது எல்லாம் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து ஒரு அஞ்சு கோடி பேருக்கு மேலே யூஸ் பண்ணி அதில் வந்து பெஸ்ட்டு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு டெஸ்டிமனி சொன்னது தான் சொல்லியிருக்கோம். அதனால தான் நாங்களும் தைரியமாக சொல்லியிருக்கோம். அதனால தான் மத்திய அரசே வந்து இதை வெளிநாடுகளுக்கும் கூட வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம் இதை வந்து இது பண்ணுறாங்க. எப்படி வந்து யோகாவை வந்து அவங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து ஒரு அம்பாசிடராக இருந்து பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இப்போ நம்ம மத்திய அரசும் வந்து இதை வெளிநாடுகளுக்கு அதாவது அதாவது ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து வெளிநாடுகளுக்கும் வந்து இதை ஏற்றுமதி பண்ணுறாங்க இந்த மருந்துகளை. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இது வந்து ஒரு அடுத்த ஒரு கிங் சொல்கிறோம், ஆயுஷ் வாஸ். இது என்னென்னா ரெஸ்பிரேட்டரி ஃபங்க்ஷனை க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ஆயுஷ் வாஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இது வந்து ஒரு அதாவது பெஸ்ட்டு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இப்போ இந்த கொரோனா பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, இன்றைக்கி வந்து நிறையா பேருக்கு வந்து வைரல் ஃபீவர் வரும். ஸோ வைரல் ஃபீவர் வரும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அதிகமாக மூச்சு திணறலோ இல்லை வேறு ஏதாச்சும் ஏற்படும் போது தான் வந்து அதிக பாதிப்புகளை உண்டாக்குது. ஓகேங்களா? அப்போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக வந்து நம்ம நெஞ்சு சளி. இந்த நெஞ்சு சளி அப்படிங்கிறது என்ன பண்ணுன்னா நம்மளுடைய எலும்புகளை வந்து தின்னுடும். அதாவது இந்த நெஞ்சு எலும்புகளை வந்து திங்கக்கூடிய வகையில் வந்து இருக்கும். அதனால தான் வந்து நெஞ்சு சளியை பயப்படுறாங்க எல்லாருமே. வந்து நெஞ்சு சளிக்கு பயப்படுறதுக்கு காரணம் ஸோ டிபி வர்றதுக்கு காரணம் அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது அந்த இது லங்ஸை வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகி இப்போ ஆக்சிஜன் வந்து கம்மியாகிறதுக்கும் காரணம் தான். மெயினாக இப்போ அந்த கொரோனா வைரஸில் சாகிறதுக்கு காரணம் அந்த நெஞ்சில் சளி இது பண்ணிவிட்டு என்ன பண்ணோன்னா நம்மளை மூச்சு விட முடியாமல் நம்மளை வந்து அதை ரொம்ப இது பண்ணும். ஸோ இதில் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் பத்து விஷயம் நம்ம சொல்லலாம். அதாவது என்னென்னா நுரையீரலோட திசுக்கள், அதாவது நுரையீரலில் திசுக்கள்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான திசுக்கள் இருக்கும். இதுதான் என்ன பண்ணுன்னா நம்மளுக்கு வந்து ஆக்சிஜனை கேரி பண்ணிட்டு போகும். இப்போ இந்த நெஞ்சு சளி என்ன பண்ணுன்னா இதை வந்து ஒரு போர்வை மாதிரி மறைச்சிரும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆக்சிஜன் நம்மளுக்கு உள்ள போகிறது கம்மியாகும். ஸோ நான் உங்களுக்கு ஒன்ஸ் வந்து ஆக்சிஜன் கம்மியானுச்சுனாலே நிறைய நோய்களை வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு எடுத்துகிட்டு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒவ்வாமை வரும். ஓகேங்களா? அப்போ அந்த அலர்ஜி சொன்னோம் இல்லையா, அதுக்கு வர்றதுக்கான அந்த ஒவ்வாமைகள் வரும். அதே மாதிரி என்னென்னா கபம், அதாவது பித்தம், அந்த கபம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஜாஸ்தியாகும். அதே மாதிரி நிறைய நோய் தொற்றுகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ரெண்டாவது என்ன பண்ணோம், மனசு வந்து ரொம்ப இது பண்ணோம். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு ஃபீவர் வந்தாலே இப்போ என்ன யோசிப்போம், நம்மளுக்கு கொரோனாவாக இருக்குமா அப்படின்னு தான் நம்ம முதல்ல யோசிக்கணும். ஏன்னா இந்த கொரோனா காலகட்டம் வந்து அதில் வந்து இப்போ ப- பல பல பாடுபட்டு மீண்டு வந்தவங்களையும் பார்த்துருக்கோம், பல இறந்தவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் என்னென்னா நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். ரெண்டாவது என்னென்னா சுவாச பிரச்சனையை வந்து சரி செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க கொரட்டை விட்றவங்க இருக்காங்கன்னு வச்சுங்களேன். கொரட்டை எதனால் விட்றாங்கன்னா வாயிலையும் மூக்கிலையும் மூச்சு இழுக்கிறாங்க. அப்போ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த ரெஸ்பிரேட்டரியில் வந்து எங்கோ ஒரு அடைப்பு இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களால மூக்கில் மூச்சு விட முடியல. யூஸ்வலாக நம்ம மூச்சில் மூக்கில் மூச்சு விடும்போது நோய் தொற்றுகள் வந்து அதிகமாக ஆகாது. ஆனால் இப்போ இந்த கொரட்டை விடுறவங்க பார்த்தீங்கன்னா வாய் வழியாக மூச்சு இழுக்கிறதுனால என்ன ஆகும்னா அதிக இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ அப்போ அவங்களுக்கு ரெண்டு ப்ராப்ளமும் இருக்கும். ஒன்று என்னென்னா கொரட்டை விடுறதுனால மற்றவங்களுக்கும் ப்ராப்ளம், அவங்களுக்கும் ப்ராப்ளம். ரெண்டாவது என்னென்னா இன்ஃபெக்ஷன் ஈஸியாக ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஈஸியாக சளி பிடிக்கும். ஈஸியாக பார்த்தீங்கன்னா டக்குன்னு எனக்கு வந்து ஏன் இவ்வளோ சீக்கிரமாக சளி பிடிக்கும்பாங்க. சும்மா போய் இப்போ ரோட்டில் போய் இப்போ நடந்துட்டு நனைஞ்சிட்டு வந்தாங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து சளி பிடிச்சிரும். ஸோ இது வந்து அது அதை வந்து இந்த ஆயுஷ் வாஷ் என்ன பண்ணுறதுன்னா இது இயற்கையான முறை முறையில் தயார் பண்ணுறதுனால இப்போ நான் நார்மலாக நீங்கள் போனீங்கன்னா இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னு வந்தீங்கன்னா ஒரு ஸ்டெராய்டு ஊசி போடுவாங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா உங்களை அதாவது என்னென்னா அந்த அழுத்தங்கள்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக, அதாவது என்னென்னா நீங்கள் அதை தாங்கி மீண்டு எழுந்து வரணுங்கிறதுக்காக ஒரு ஊக்க மருந்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டெராய்டு ஊசி தான் போடுவாங்க. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அலோபதி மெடிசனில் நீங்கள் போயிட்டு கொரோனாவுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போகிறீங்க, நீங்கள் ரொம்ப வந்து அதனால் பாதிக்கப்பட்டு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஸ்டெராய்டு ஊசி தான் போடுவாங்க. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா எல்லா வயசுனாலும் தாங்க முடியாது. ரெண்டாவது ஏற்கனவே வந்து இப்போ உங்களுக்கு லங்ஸ் பலவீனமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஸ்டிராய்டு ஊசி அதுவே யமனாக மாறிடும். அதை வந்து நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து அதை ரிசர்ச் பண்ணி தான் இனிமே கண்டுபிடிப்பாங்க. ஆனால் அதில் பல உயிர் வந்து போயிருக்கு. அதை வந்து நம் நம்ம வந்து அதை ஓப்பனாக நம்மளால சொல்ல முடியாதுனாலும் இது மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்குது. பட் அது மாதிரி பாதிப்பே இல்லாமல் சின்ன மருந்துனால சரி பண்ண முடியுங்க. ஏன்னா இதோ இதோட வலி எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் குழந்த வந்து ஒம்பது மாத குழந்தையா இருந்தப்போ என் ஒய்ஃபு அலோபதி மெடிசன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வயசு வரையிலும் நான் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். பயங்கர மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை என் குழந்தைய கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போவோம். ஐநூறுரூவா டாக்டர் ஃபீஸு, ஐநூறுரூவா மருந்து, எல்லாம் ஹெவி டோஸ் மருந்து. ரெண்டு நாளுக்கு நல்லாயிருக்கும். திரும்ப மூணாவது நாள் நைட்டில் குழந்த வாந்தி எடுக்கும், அங்கேயும் தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போவோம், நெபுலைசர் வைப்பாங்க. அவ்வளோ கஷ்டம். அந்த குழந்த பாடுபடுற கஷ்டத்தை பார்த்து ரொம்ப வெறுத்து போய் நான் தான் சொன்னேன், நான்லாம் இருபத்தோரு வயசு வரையெல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போனது கிடையாது. ஏதாச்சும் ஒரு இது வந்துச்சுன்னா ஒரு கஷாயம் கொடுப்பாங்க, ஒரு வேது பிடிப்பாங்க, அத்தோடு முடிஞ்சு போயிடும். ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சொன்னாங்க, உங்களுக்கு என் குழந்தைக்கு சளி பிடிச்சிருச்சு, கொஞ்சம் சித்தரட்டை கொடுத்தா சரியாக போச்சு அப்படின்னு. சரி நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். கொஞ்சம் சித்தரட்டையை கொடுத்தோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மோஷனில் அந்த இதெல்லாம் வந்துடுச்சு. நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்கும்போது அஞ்சு வயசு வரையிலும் இப்படி தான் இருக்குன்னு அவர் ரொம்ப கூலாக சொல்லிட்டார். நாங்கள் அதை யோசிச்சு பாருங்கள், ஒன்றரை வயசு குழந்தைய நாங்கள் கேட்கும்போது அஞ்சு வயசு வரையிலும், அப்போ அஞ்சு வயசு வரையிலும் நம்ம இவ்வளோ கஷ்டப்படணுமான்னு நினச்சது ஒரு சித்திரட்டை தாங்க. கொஞ்சோண்டு கு தேனில் கலந்து கொடுத்தோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பாத்ரூம் போகும்போது போயிடுச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு வயசு வரையிலும் நாங்கள் டாக்டர்கிட்டே கூப்பிட்டு போவோம். இப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து அந்த நொபுலைசர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்ப்ரே அடிக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வலிப்பு நோய் வருது, அந்த மாதிரி எல்லா காரணமுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆக்சிஜனேட்டர், அதாவது மூளைக்கு ஆக்சிஜன் போகாததுனால தான் ஏற்படுது. பட் அதெல்லாம் எதனாலன்னு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த இயற்கையான சூழ்நிலைக்கு மாறினோம். இன்றைக்கி என் ஒய்ஃப் வந்து இந்த ஷாப் ஆரம்பிச்சிருக்காங்கங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என் குழந்தைங்களை எதையும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஃபுட்டில் அவ்வளோ கான்சன்ட்ரேஷனாக சமைக்கிறதுலேயும் சரி, அவங்க இந்த மருந்து கொடுக்குறதுலையும் சரி, இன்றைக்கி தைரியமாக இந்த மருந்தை எடுத்து அவங்க கொடுக்குறாங்க. இல்லாட்டினா வந்து முன்னாடி அலோபதி மெடிசன்லாம் நிறையா சொல்லுவாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கே யாராச்சும் ஒரு தலைவலினா உடனே டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி எடுத்து போடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் இப்போ என்னம்மா நீ டாக்டர் மாதிரி சொல்கிறியே, அலோபதி மெடிசன் எடுக்கும்போது ஒரே ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கங்க, டாக்டரோட கன்சல்ட் பண்ணாமல் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா மிகப்பெரிய தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா இருக்கும். அவங்களுக்கு தான் தெரியும் இந்த மாத்திரை இந்த மருந்துக்கு இந்த மாற்று மருந்துன்னு சொல்லி. ஸோ அந்த தவறை செஞ்சு நம்மளோட லைஃப்பை ரிஸ்க் ஆக்கிக்காதீங்க. பட் இந்த மருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக உள்ளவங்க சாப்பிட்டீங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா போக்கும், இல்லாட்டினா உங்களை ஹெல்த்தை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி காமிக்கும். ஓகேங்களா? ஏன்னா இதெல்லாம் நம்மளோட ஃபுட்டில் உள்ளது தான். அதாவது என்னென்னா இது வந்து ஒரு இணை உணவு தான், மருந்துன்னு நாங்கள் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிட வேண்டிய உணவை சாப்பிடாம விட்டுட்டோம், அதை வந்து நாங்கள் திரும்ப சாப்பிட போகிறோம். அதுக்கு உள்ள செலவை நாங்கள் செஞ்சு நாங்கள் மருத்துவ செலவை தவிர்க்க போகிறோம். எங்களோட உடல்நிலையை நாங்கள் பாதுகாத்து ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த Ayush wash it is a best product, one of the best product. இந்த ஆயுஷ் வாஷை யூஸ் பண்ணி பார்த்தவங்க எல்லாருமே கொரோனா பேஷண்ட்ஸை வந்து பல கொரோனா பேஷண்ட்ஸை அவங்க கொரோனா இல்லை அப்படின்னு வந்து பாஸ் அதாவது பாசிட்டிவாக இருந்தவங்கள நெகட்டிவாக ஆக வச்சுருக்கு. அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. இன்றைக்கும் வந்து எங்கள் பசங்களுக்கு சளி வந்துச்சுன்னா, ரொம்ப சளி நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா கொடுக்குறோம். பட்டு காட் கிரேஸில் அது மாதிரியான ஒரு நிலமை வரல. இருந்தாலும் இந்த ஆயுஷ் வாஷ் வந்து நாங்கள் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இப்போ இந்த மழை காலத்தில் அனைவருக்கும் யூஸ் ஆனது. ஓகேங்களா? அவ்வளோதான்.